வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தனுசு ராசி. தசமஸ்தானாதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக இன்று பண வருமானம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். தனலாபம் அதிகரிக்கும். இரண்டாம் இடத்ததிபதி வக்கரமாக இருக்காரு மூன்றாம் இடத்துல. ஆனால் பண வரவு வரத்துக்குண்டான நேரமாக இருந்தாலும் பண வரவில் தாமதம் ஏற்படும். அதாவது புதன் கொடுக்கிறத சனி தடுக்கிறாரு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இன்று முடிந்தவரை ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது சிறப்பு. என வேண்டாத வார்த்தைகளை சொல்லி உங்களுடைய மதிப்பை நீங்களே குறைச்சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால யாரோ செய்யக்கூடிய தவறுகள் உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தும். இனம் புரியாத இயலாமையின் காரணமாக கோபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தடுமாற்றம் நிறைந்த சங்கடமான நாள். ஆரோக்கிய விஷயம் உங்களுக்கு மனக்கவலையை ஏற்படுத்தும். காரிய தடை ஏற்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய மூத்த சகோதரர்கள் வழியில் மனக்கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத சூழ்நிலை, அதனால் உங்கள் பேரில் ஒரு வருத்தத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று கவனமாக இருந்துக்கோங்க. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதாவது உங்களுடைய குழந்தைகளோ அல்லது உங்களுடைய தந்தை வழியாகவோ உங்களுக்கு செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இன்று தன வருமானம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கும். தெளிவான சிந்தனை ஏற்படுகின்ற ஒரு சாதகமான நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு பதவி உயர்வு கொடுத்து வேற ஊருக்கு ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. உங்கள் வீட்டில் நீ நீங்கள் போகிறதுக்கு அப்ஜெக்ட் பண்ணுவாங்க. நீ ஒரு சின்ன பொண்ணு, வயசு பொண்ணு, நீ ஒரு பையன், உன்னை எப்படி நான் விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தடுக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுவாங்க. அதை தாண்டி உங்களுடைய வளர்ச்சி இருக்குது. அதை தாண்டி போனால் தான் நீங்கள் வளர முடியும். அதனால் கொஞ்சம் பந்த பாசத்தை விட்டுட்டு குடும்பத்தை விட்டுட்டு வெளியூருக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், வளர்ச்சி ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கும். நண்பர்களே எதிரிகளாக மாறக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அவங்களுடைய ஈகோயிஸ்டிக் கேரக்டர் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்துறதுனால அதை அவர்களிடம் மனசை விட்டு பேசணும்னு நினச்சி பேசுவீங்க. அதை அவங்க தப்பாக புரிஞ்சுப்பாங்க. சக பணியாளர்களின் குதர்க்கமான பேச்சுக்கள் எரிச்சலை ஏற்படுத்தும். அதே சமயம் உங்களுடைய மேலதிகாரிகளின் எதிர்மறை செயல்பாடுகள் உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுக்கு ப்ரமோஷன் கொடுக்கணும், உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், இன்க்ரிமெண்ட் கொடுக்கணும், அதெல்லாம் விட்டுட்டு உங்களுக்கு அப்புறம் வந்து சேர்ந்த ஒரு நபருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இன்க்ரிமெண்ட் கொடுத்து ப்ரமோஷன் கொடுக்கறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுவாங்க.
இந்த பாரபட்சமான முறை உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தி நீங்கள் யாருக்கிட்டையாவது கத்தணும்னு சொல்லிட்டு சம்மந்தம் இல்லாத ஆள்கிட்ட சண்டை போடுவீங்க. அந்த சம்மந்தம் இல்லாத ஆள் உங்களுக்கு எந்த விதத்திலும் ஈக்குவல் கிடையாது. அவர்கிட்ட நீங்கள் சண்டை போடுறதுனாலையோ கோவப்படுறதுனாலையோ எந்த விதத்திலும் லாபம் கிடையாது. உங்களுக்கு நிம்மதி இழப்பு ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். தகுந்த நபரிடம் அல்லது யாருக்கிட்ட கோவப்படணுமோ அவங்கக்கிட்ட நீங்கள் கோவப்பட்டு பேசுறது அல்லது உங்களுடைய மன வருத்தத்தை பகிர்ந்து கொள்வது அவசியமான ஒன்று. தவறான நபரிடம் மன வருத்தத்தை பகிரக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற குழப்பமான நாள்.